இயல் 4. இதில் முதல் பாடம் மூதுரை. மூதுரை இது எழுதுனது ஔவையார். இந்த மூதுரை மொத்தம் 31 பாட்டு இருக்குது. மூதுரை அதோட பொருள் என்னென்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. ஸோ இந்த மூத்தோர் கூறும் அறிவுரை அதை மூதுரை அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. ஔவையார் இவங்க எழுதின வேறு நூல் என்னென்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஓகே, இதில் இந்த பாட்டை பார்க்கலாம். மனப்பாட பாட்டு இது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின். இந்த இடத்துல கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது யார் எழுதுன்னு கேட்கலாம், இல்லைன்னா எந்த நூல்லேருந்து வந்திருக்குன்னு கேட்கலாம். ஸோ ஔவையார் எழுதின மூதுரை அப்படின்ற நூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சொல்லும் பொருளும் பாடலும் பொருளும் பார்த்துக்குங்க. நூலின் ஆசிரியர் ஔவையார். ஓகே, இந்த மூதுரை எழுதுனது ஔவையார். அவங்க எழுதின வேறு நூல் எதுனா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழினா அவங்க எழுதின நூல். மூதுரைங்கிறது மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு பொருள். மூதுரைங்கிறது மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு பொருள். மொத்தம் 31 பாட்டு இருக்குது. மூதுரை 31 பாடல்கள். ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி யாருன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கல்வி அழகே அழகு அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது மனப்பாட பாட்டு இல்லை, ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் பாடலும் பொருளையும் பார்த்துக்குங்க. பட்டுக்கோட்டை. ஓகே, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரையிசை பாடல்களிலும் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் மக்கள் கவிஞர். ஸோ திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் அவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறதும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னாரே அப்படின்னு பாட்டில் வந்திருக்கும். ஸோ அதெல்லாமே இவரை குறிப்பிட்றதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஸோ நமக்கு புரிகிற மாதிரி அவர் பாடியிருப்பார், ரொம்ப எளிமையாக பாடியிருப்பார். உழைப்பாளிகள் உயர்வை பாடியிருப்பார். அப்புறம் சமூக சீர்திருத்த கருத்துக்களை ரொம்ப எளிய தமிழில் பாடியிருப்பார். அதனால் இவரை மக்கள் கவிஞர்னு சொல்கிறோம். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கல்விக்கண் திறந்த காமராஜர். கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் அப்படின்னு சொன்னது யாருன்னா பெரியார். ஸோ யார் சொன்னாங்க அப்படின்னா பெரியார். இந்த பாடம் கதை மாதிரி தான் இருக்கும். இதில் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, 1 மைல் ஆரம்ப பள்ளியும், 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளியும், 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ 1 மைல் ஆரம்ப பள்ளி, 3 மைல்னா நடுநிலை பள்ளி, 5 மைல்னா உயர்நிலை பள்ளி. அடுத்து இந்த படத்தை பாருங்கள், பரமக்குடி தரைப்பாலம். ஸோ இந்த தரைப்பாலம் இந்த கதை மாதிரி இருக்கும். ஸோ வாசித்துக்குங்க, நல்லாயிருக்கும்.
கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு காமராஜர் சொன்னது யாருன்னா பெரியார். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இவரோட சிறப்பு பேர் என்னென்னா பெருந்தலைவர் காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், கருப்பு காந்தி காமராஜர், ஏழை பங்காளர் காமராஜர், தலைவர்களை உருவாக்குபவர். இவர் ரெண்டு தடக்க தலைவர்கள்லாம் உருவாக்கியிருப்பார். ஸோ அதனால் இவரை தலைவர்களை உருவாக்குபவர் காமராஜர். அடுத்து அவரோட பணிகள், கல்வி பணி. காமராஜர் முதலமைச்சர் இருந்தப்போ, அவர் சிஎம் இருந்தப்போ 6000 ஸ்கூல் மூடி தான் இருந்துச்சு. ஸோ 6000 பள்ளிகள் மூடி தான் இருந்துச்சு. இவர் தான் இலவச கட்டாய கல்வி கொண்டு வந்தார், மதிய உணவு கொண்டு வந்தார், சீருடை திட்டம் கொண்டு வந்தார். அந்த வேற்றுமை இருக்கக்கூடாது, எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக சீருடை திட்டம் கொண்டு வந்தார். கல்வி புரட்சி வித்திட்டவரும் காமராஜர் தான். அடுத்ததோட சிறப்புகள், மதுரையில் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பேர் வச்சுருக்காங்க. பாரத ரத்னா விருது 1976 இவர் கொடுத்துருக்காங்க. பாரத ரத்னா விருது 1976. காமராஜர் வாழ்ந்த இந்த சென்னை இல்லத்தையும் விருதுநகர் இல்லத்தையும் அரசு நினைவு இல்லாமல் மாற்றிருச்சு. இப்போ சென்னை இல்லம் விருதுநகர் இல்லத்தை அரசுடைய மாக்கிருச்சு. சென்னை மெரினாவில் அவருக்கு சிலை வச்சுருக்காங்க. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் காமராஜர் பெயர் சூட்டியிருக்காங்க. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் காமராஜர் பெயர் சூட்டியிருக்காங்க. கன்னியாகுமரி மணிமண்டபம் அவருக்காக 2/10/2000 அப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ 2/10/2000 அப்போ கன்னியாகுமரி காமராஜருக்கு மணிமண்டபம் ஆரம்பிச்சிருக்காங்க. 2 10 = 200. ஸோ 2000 அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு அப்படின்னா காமராஜருக்கு. Okay, book back question try பண்ணி பாருங்கள். நூலகம் நோக்கி, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னது ஔவையார். கற்றது கைமண் அளவு, கல்லாலது உலகளவுன்னு சொன்னது ஔவையார். அடுத்து நூலகங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு நிறையா வகை இருக்குது. ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் எது அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகம். இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னையில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இது மொத்தம் 8 அடுக்கு. ஸோ 8 மாடி, 8 அடுக்கு. ஒவ்வொரு அடுக்குலையுமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒவ்வொரு சம்மந்தமான நூல்கள்லாம் இருக்கும். இதோட பரப்பளவு 8 ஏக்கர். ஸோ 8 அடுக்கு 8 ஏக்கர். ஆசியாவில் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூலகம். அப்போ ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னா சைனாவில் இருக்குது. ஆசியாவிலே மிகப்பெரிய முதல் நூலகம் எங்கே இருக்குன்னா சீனாவில் இருக்குது. ஓகே, அடுத்து இவர் தான் ரா அரங்கநாதன். நூலக விதிகளை உருவாக்கியவர் இவர் தான். அதனால் இவரை இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு ரா அரங்கநாதனை சொல்கிறாங்க. ஸோ ஒரு ஞாபகார்த்தமாக இவருக்கு பரிசுகள்லாம் தருவாங்க.
சிலருக்கு அரங்கநாதன் பரிசு இந்த ஆண்டுக்குரியது யாருக்கு அந்த மாதிரிலாம் தருவாங்க. அதுக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துக்கலாம். அடுத்து ஃபஸ்ட்டு தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர். தரைத்தளத்தில் பிரெய்லி நூல்கள் இருக்குது. பிரெய்லி அப்படின்னு என்னென்னா, இந்த கண்ணு தெரியாதவங்க ஒவ்வொரு ஓட்டையாக போட்டுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஓட்டைக்குமே ABCD அந்த மாதிரியான அர்த்தம் இருக்கும். ஸோ அதை அவங்க தடவியே கண்டுபிடிச்சிருவாங்க, இது என்ன, இது என்ன எழுத்து, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு. ஸோ அந்த பேர் தான் பிரெய்லி. அதுக்கு ஏன் பிரெய்லின்னு பேர் வச்சாங்கன்னா, அதை கண்டுபிடிச்சவர் ஒரு பிரெய்லி, அவரோட பேரே பிரெய்லி தான். ஸோ அவரோட பேரே இதுக்கு வச்சிட்டாங்க. இது கண்ணு தெரியாதவங்க படிக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரியான புக்கெல்லாம் எங்கே இருக்குன்னா தரைத்தளத்தில் இருக்கும். அடுத்து நகரும் படிக்கட்டு. சரி, ஃபஸ்ட்டு முதல் தளத்துக்கு போகிறோம். முதல் தளத்தில் என்ன இருக்கும்னா 20,000க்கும் மேற்பட்ட சிடி, 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள். குறுந்தகடு அப்படின்னா சிடி. அப்போ 20,000க்கும் மேற்பட்ட சிடி, 50,000க்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கும். அடுத்து ஏழாம் தளத்தில் பழமையான ஓலைச்சுவடிகள் இருக்கும். ஏழாம் தளம் பழமையான ஓலைச்சுவடிகள் இருக்கும். அப்புறம் அனைத்து போட்டித் தேர்வுகள், நம்ம TNPSC, SSC, banking இந்த மாதிரி இருக்கிற அனைத்து வகையான போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்களும் ஏழாம் தளத்தில் தான் இருக்கும். மின் நூலகமும் அங்கே தான் இருக்கும். மின் நூலகம், மின்னிதழ். அடுத்து இந்த பாடத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி இது. ஸோ இதை பொறுத்துகள் கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பாக்ஸில் வேறு இருக்குது. ஸோ பார்க்கலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மொத்தம் 8 தளம் இருக்குது. 8 தளம் 8 ஏக்கரு. ஃபஸ்ட்டு தரைத்தளத்தில் பிரெய்லி, அப்புறமா சொந்த நூல் படிப்பகம். அடுத்து முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். ரெண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளம் கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம். 5ல் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. அடுத்து ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா அண்ட் ஆல்சோ ஓலைச்சுவடி இருக்கும், மின் நூலகம் இருக்கும். நம்ம மேலேயே பார்த்தோம், அதை எடுத்து இதில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டை அந்த ஏழாம் இதில் எழுதி வச்சுக்கோங்க. எட்டாம் தளத்தில் நூலகத்தோட சிறப்பு நிர்வாக பிரிவு இருக்கும். ஓகே, அடுத்து இந்த பாக்ஸை பாருங்கள். நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் அண்ணா, நேரு, அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், இவங்க ஒரு சில பேர் இவங்க. அடுத்து இப்போதைக்கு தமிழக அரசு நடமாடும் நூலகம் அப்படின்ற திட்டத்தை தொடங்கியிருக்கு. அப்போ நடமாடும் நூலகம்ன்ற திட்டத்தை தொடங்கிய அரசு தமிழக அரசு. ஆல்ரெடி சொல்கிற மாதிரி சிறந்த நூலகர்களுக்காக SR Aranganathan விருது வழங்கப்படுது. ச. ரா. அரங்கநாதன் விருது.
இந்த படம் அவ்வளோதான். அடுத்த படம் இலக்கணம். இன எழுத்துக்கள். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றை ஒற்றுமை இருக்கும். அதாவது சில எழுத்துக்களை பொறுத்த வரைக்குமே அது ஒலிக்கிற முயற்சி, பிறக்கும் இடம், இந்த ரெண்டுக்குமே ஒற்றுமை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கிற எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். இந்த இடத்துல பாருங்கள், மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் வரும் அதன் இனமாகிய வல்லின எழுத்துக்கள் வரும். அப்போ மெல்லினுக்கு அப்புறமா வல்லினம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே இன எழுத்துக்கள். இக்கிங்கு, சிஞ்சு, டின்னு, இத்திந்து, பிம்மு, இன்னொரு. இந்த எக்ஸாம்பிள் பாருங்களேன். திங்கள், ஸோ இங்குக்கு அப்புறமா கா வந்திருக்கா. அதே மாதிரி மஞ்சள், இஞ்சுக்கு அப்புறம் ஜா, மண்டபம் இன்னுக்கு அப்புறம் டா, சந்தனம் இந்துக்கு அப்புறம் தா, அம்பு இம்முக்கு அப்புறம் பா, அடுத்து தென்றல் இன்க்கு அப்புறம் ரா. ஸோ இதெல்லாமே இதோட இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் தான் ஆட்டோமேட்டிக் அதுவாகவே சேர்ந்து வந்துடும். என்ன சொல்கிறாங்க மேலே அப்படின்னா, இந்த வல்லின மெய் எழுத்தை அடுத்து வரும் பெரும்பாலும் இனமாகிய வல்லின எழுத்துக்கள். ஸோ மெல்லின மெய்க்கு அப்புறம் வர்றது வல்லினமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இன எழுத்துக்கள். அடுத்து இடையின எழுத்துக்கள் பார்க்குறோம். எரள வளல. ஸோ இந்த எரள வளலங்கிறது இடையின எழுத்துக்கள். இந்த எரள வளல இது ஒரே இனமாக தான் இருக்கும். இப்போ மெல்லின மெய்க்கு அப்புறமா வர்ற வல்லின எழுத்தும் இன எழுத்து தான். இந்த எரள வளல இந்த இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே எழுத்து தான். அ ஆ இ ஈ உ ஏ ஐ ஓ ஓ ஔ. அடுத்து இந்த பேரால் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஐக்கு பதிலாக இ, இந்த ரெண்டுமே இன எழுத்து. அதாவது ஐயும் ஈயும் இன எழுத்துன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஔ உ இந்த ரெண்டுமே இன எழுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ ஐயும் ஈயும் இன எழுத்து, அவ்வும் ஊவும் இன எழுத்து. புக் பேக் கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த இடத்துல பாருங்களேன். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு திருக்குறள். ஆற்றும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாட்டிலே அந்நாடு வேற்றுநாடு ஆகா தமவேயாம் ஆயினும் ஆற்றுணா வேண்டுவது இல். இது என்ன நூல் அப்படின்னா பழமொழி 400. இந்த பழமொழி 400 எழுதுனது யாருன்னா முன்றுறை அரையனார். பழமொழி 400 எழுதுனது முன்றுறை அரையனார். ஓகே, இந்த பாட்டை கொடுத்து யாருன்னு கேட்கலாம். அடுத்து இதை பாருங்கள். காமராஜர் பிறந்த நாள் எது இன்னைக்கு அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாள். காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள் 1. அடுத்து ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் நமக்கு தெரியும், டீச்சர்ஸ் டே, ஆசிரியர் தினம். ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் தினம். அப்துல் கலாம் மாணவர்கள் நாள். அப்துல் கலாம்னா மாணவர்கள் நாள். விவேகானந்தர்னா இளைஞர்கள். விவேகானந்தர்னா இளைஞர்கள். நேருக்கு குழந்தைகள். நேரு குழந்தைகள். ஸோ எல்லாத்தையுமே 6 வயசு எழுதிக்கங்க. நெட்டில் பார்த்து இதோட டேட்டும் எழுதிக்கங்க. ஸோ கேட்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்த நேரத்தில் பாருங்கள், ரசீது அப்படின்னா தமிழில் பற்றுச்சீட்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ ரசீது அப்படிங்கிறது தமிழில் பற்றுச்சீட்டுன்னு அர்த்தம். இந்த இடத்துல பாருங்கள், விளையும் பயிர் முளையிலே தெரியும், கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஸோ இந்த லா அந்த மாதிரியான எழுத்தை மாற்றி மயங்கொலி பிழைகள் மாதிரி கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இந்த பாடம் அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்தை பார்க்கலாம்.